Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து ஒரு முட்டை சாப்ஸ் வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேசிக்கான பொருள் இருந்தாலே போதும். உள்ளி, தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு. இது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி பண்ணுறது வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரே வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பண்ணுறதும் ரொம்ப டைமெல்லாம் எதுவுமே ஆகாது, ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் உள்ளி ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி, ஒரு சின்ன சைஸில் 2 தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டால் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் போட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் பூண்டு பல், அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். அதையும் போட்டுட்டு அது கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது இவ்வளோ தான் இதோட மசாலா. மற்றபடி வேறு எக்ஸ்ட்ராவாக எந்த எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 முட்டையை வந்து வேக வச்சுட்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் அன்றைக்கி சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா 2 முட்டை, அப்புறம் இல்லைன்னா 3 முட்டை கூட இதில் வந்து போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகணும். சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து அப்படியே எடுத்து போட்டுடலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மசாலாவை போட்டுட்டு இந்த மசாலா கூட வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு பார்த்திங்கன்னா அது வந்து எண்ணெய் வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வரணும். மசாலா வந்து நல்லா வந்து கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிடணும். அவ்வளோதான் டைம். மற்றபடி டைம் வந்து ரொம்ப ஆகவே செய்யாது. இப்போ நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்ருக்கேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த டைம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம போடும்போது ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து நிறையா இருந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கம்மியாகி கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி வந்துருக்கு. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ நல்லா வந்து குக் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த முட்டையெல்லாம் இதில் வந்து போட்டுக்கிடலாம். முட்டையெல்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் எதுவுமே நம்ம வைக்க வேணாம். ஒரு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதும். இப்போ நான் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா பூரி, ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுவிடுங்க. இப்போ வந்து முட்டை சாப்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து மசாலா போட்டு நம்ம பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. டேரெக்டாக மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு உடனே வந்து அப்படியே வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.